சந்திர கிரகணம் 2025 செப்டம்பர் 7 அன்று நிகழவிருக்கிறது. நிகழ்வு தேதி மற்றும் நேரம். கிரகணத்தின் காலம் இரவு 8 மணி 58 முதல் அதிகாலை 1 மணி 25 மணி வரை. மொத்த கிரகண கட்டம் இரவு 11 மணி முதல் அதிகாலை 12:23 வரை. சந்திர கிரகணம் எப்படி நிகழ்கிறது? பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வந்து சூரிய ஒளி சந்திரனை அடைவதை தடுக்கும் போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இதன் விளைவாக சந்திரன் கருமையாக தோன்றும். பெரும்பாலும் ஆழமான செம்பு சிவப்பு நிறமாக மாறும். இது இரத்த நிலவு என்று அழைக்கப்படுகிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழும் சந்திர கிரகணம் 3 மணி நேரம் 28 நிமிடங்கள் 2 வினாடிகள் நீடிக்கும். சூதக்காலம் தொடக்க நேரம் மதியம் 12:57 செப்டம்பர் 7 அன்று தொடங்குகிறது. சூதக்காலம் என்றால் என்ன? இந்து மதத்தில் சூதக்காலம் என்பது கிரகணத்திற்கு முந்தைய அசுபமான காலமாகும். இந்த நேரத்தில் சமையல், வழிபாடு மற்றும் புதிய தொடக்கங்கள் போன்ற நல்ல செயல்களை தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கோயில்கள் மூடப்பட்டிருக்கும். மத நூல்கள் உலக நடவடிக்கைகளுக்கு பதிலாக தியானம் மற்றும் மந்திரம், ஆன்மீக நடைமுறைகளை அறிவுறுத்துகின்றன. சூத காலத்தின் போது பின்பற்ற வேண்டிய விதிகள்: சுத்திகரிப்பு இல்லாமல் சாப்பிடுவது, குடிப்பது, தூங்குவது அல்லது அன்றாட நடவடிக்கைகளை செய்வதை தவிர்க்கவும். கிரகணங்கள் பிறக்காத குழந்தைகளை பாதிக்கும் என்று நம்பப்படுவதால் கர்ப்பிணி பெண்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தோஷத்திலிருந்து பாதுகாக்க சேமித்து வைக்கப்பட்ட உணவை துளசி, குசம் அல்லது துர்வா இலைகளில் மூடவும். எதிர்மறை விளைவுகளை குறைக்க மந்திரங்கள், தியானம் மற்றும் தவத்தில் ஈடுபடுங்கள்.